காத்திடுவாரே காத்திடுவாரே கண்மணி போல காத்திடுவாரே. காத்திடுவாரே காத்திடுவாரே கண்மணி போல காத்திடுவாரே. எனக்கெதிராயிருக்கும் ஆயுதங்கள் எல்லாம் புதிராயிருந்து தாக்கும்போது, எனக்கெதிராயிருக்கும் ஆயுதங்கள் எல்லாம் புதிராயிருந்து தாக்கும்போது, எனது மறைவிடம் எனது உறைவிடம் எனது அடைக்கலம் உமது வார்த்தையே. காத்திடுவாரே காத்திடுவாரே கண்மணி போல காத்திடுவாரே. காத்திடுவாரே காத்திடுவாரே கண்மணி போல காத்திடுவாரே. நான் நம்பும் நம்பிக்கைக்கு உயிராய் உம் வார்த்தை என்னோடு கூட இருக்கு. நான் நம்பும் நம்பிக்கைக்கு உயிராய் உம் வார்த்தை என்னோடு கூட இருக்கு. எனது மறைவிடம் எனது உறைவிடம் எனது அடைக்கலம் உமது வார்த்தையே. காத்திடுவாரே காத்திடுவாரே கண்மணி போல காத்திடுவாரே. காத்திடுவாரே காத்திடுவாரே கண்மணி போல காத்திடுவாரே. ஒரு வழியாய் எதிரி ஓடி வந்தால் ஏழு வழிகள் தேடி வந்து விரட்டிடுதே. ஒரு வழியாய் எதிரி ஓடி வந்தால் ஏழு வழிகள் தேடி வந்து விரட்டிடுதே. எனது மறைவிடம் எனது உறைவிடம் எனது அடைக்கலம் உமது வார்த்தையே. காத்திடுவாரே காத்திடுவாரே கண்மணி போல காத்திடுவாரே. காத்திடுவாரே காத்திடுவாரே கண்மணி போல காத்திடுவாரே.